வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு புதுமையான வேடிக்கையான ஒரு வழக்கு கதையை படிக்க போகிறோம். கேஸ் கதையை. என்ன மாதிரி கேஸுன்னு பார்க்கலாமா? வித்தியாசமான வழக்கு. தலைப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? சங்குனியும் மங்குனியும் பரம ஏழைகள். ரெண்டு பேரும் ரொம்ப வெரி புவர். ரெண்டு பேரும் அடுத்தடுத்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். பக்கத்து பக்கத்து கிராமத்தில் சங்குனியும் மங்குனியும் வாழ்ந்து வந்தாங்க. சங்குனி செட்டியார் ஒருவனிடம் குடுவை நிறைய எண்ணெய் வாங்குவான். சங்குனி என்ன செய்றான்? கிராமத்தில் செட்டியார் ஒருத்தர், அவர்கிட்ட போய் குடுவைனா பாட்டில் நிறைய ஆயில் வாங்குவான். அதனை தன் தலையில் தூக்கி வைத்து கொண்டு கிராமம் கிராமமாக விற்க செல்வான். அவன் என்ன செய்வான்? அந்த குடுவை பாட்டிலை தலையில் வச்சுக்கிட்டு கிராம கிராமம் போய் அது விற்கிறான் அவன். அவனது வியாபாரம் அதுதான். அதுதான் அவனுடைய பிஸ்னஸ். எப்படி வருமானம் வருதுன்னா, செட்டியார்ட்ட ஆயில் வாங்கி கிராமமாக போய் எடுத்துகிட்டு போய் அதை விற்று அதில் வர வியா காசில் தான் வாழ்ந்து வந்தான். மங்குனி ஒரு கழுதையை நடத்தி கொண்டு கிராமம் கிராமமாக செல்வான். மங்குனி என்ன செய்கிறான்? ஒரு டாங்கியை வச்சுட்டு அது கிராமங்க வில்லேஜ் வில்லேஜாக போகிறான். அங்கு பஞ்சுகளை வாங்கி பொதியாக கட்டி கழுதையின் மீது ஏற்றி எடுத்து செல்வான். இவன் என்ன பிஸ்னஸ் வியாபாரம் செய்கிறான்? பஞ்சு காட்டன்லாம் வாங்கி ஒரு மூட்டையாக கட்டி டாங்கி மேலே எடுத்து வச்சு அவன் எடுத்து போகிறான் விற்கிறதுக்கு. அன்று சங்குனிக்கு வியாபாரம் சரியாக இல்லை. அன்னைக்குன்னு பார்த்து சங்குனிக்கு என்ன வியாபாரம் பிஸ்னஸ்ஸு சரியாக போகல, யாரும் என்ன வாங்கலை. அதனால் வெறுத்து போனான். அதனால் அவனுக்கு வெறுத்து போச்சு. என்னடா இன்னைக்கு விற்றா தானே சாப்பிட முடியும், யாரும் எண்ணெயே வாங்கலையே அப்படின்னு வெறுத்து போயிடுறான். எண்ணெய் குடுவையை ஒரு பாறையின் மீது வைத்துவிட்டு அருகிலிருந்த மர நிழலில் போய் அமர்ந்தான். அந்த ஆயில் பாட்டிலை வந்து குடுவை அதை வந்து ஒரு பாறை ராக் மேலே வச்சுட்டு அங்கே ஒரு மரம் இருக்குது, நிழலில் உக்காந்துக்கிறான். சரி ஆயில் விற்கலையே இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மர நிழலில் உக்காரான். அப்போது மங்குனி நான்கைந்து மூட்டைகளை கழுதையின் மீது ஏற்றி கொண்டு அந்த பக்கமாக வந்தான். அப்போ மங்குனி வரான் அந்த பக்கமாக. அவனும் கழுதை மேலே இந்த பஞ்சு மூட்டைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த பக்கமாக வரான். கழுதையின் மீது இருந்த பொதி பானையில் இருந்த எண்ணெய் குடுவையில் உரச குடுவை சரிந்து உடைந்து போனது. இவன் அந்த மங்குனி வந்து மூட்டை நிறையா இருக்குல்ல கழுதை மேலே, அது கொண்டு வரப்போ என்ன செய்யுது? அந்த பாறை மேலே இவன் எண்ணெய் பாட்டில் வச்சுருக்கான்ல குடுவையை, அதில் மோதிருது. அது மோதினோன்னே அந்த குடுவை வந்து சரிஞ்சு கீழே விழுந்து உடஞ்சி போகுது. எண்ணெய் எல்லாம் தரையில் கொட்டி வீணானது. பாட்டில் உடஞ்சி என்ன அந்த உள்ள எண்ணெய்லாம் ஆயில்லாம் தரையில் கொட்டி எல்லாம் வீணாக போயிடுது. சங்குனி மங்குனியை பிடித்து கொண்டான். சங்குனி என்ன செய்கிறான்? மங்குனியை பிடித்துக்கிறான். ஏன்னா அவன் எண்ணெய்லாம் கீழே கொட்டிருச்சு.
என்ன அவன் இனிமேல் எப்படி வியாபாரம் செய்ய முடியும் இல்லையா? அதனால் அவனை பிடிச்சிக்கிறான். எனக்கு நஷ்ட ஈட்டு தொகையை கொடுத்தால்தான் விடுவேன் என்றான். எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும், இழப்பீடு, நான் காம்பன்சேஷன் கொடுத்தாதான் நான் விடுவேன். ஏன்னா அவன் எண்ணெயெல்லாம் வாயெல்லாம் கொட்டி போச்சு, அப்புறம் எப்படி அவன் பிஸ்னஸ் செய்வான்? மங்குனி புலம்பினான். மங்குனி புலம்புறான். புலம்புறான்னா அந்த கஷ்ட உணர்வை வந்து வெளிப்படுத்துறது தான். ஐயோ இப்படி பண்ணிட்டானே, நம்மளும் ஏழை தானே அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுதான் புலம்புதல்னு சொல்கிறது. நானும் ஏழைதான், அவ்வளவு பணத்திற்கு எங்கே போவேன், எதிர்பாராமல் நடந்ததால் மன்னிப்பு கேட்கிறேன் என்றான். அவன் என்ன சொல்ல மங்குனி, நானுமே புவர் தான், என்கிட்ட அந்த ப அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போவேன், தெரியாமல் நடந்துருச்சு, என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்குறான். சங்குனி கேட்கவில்லை. வழக்கை மன்னரிடம் கொண்டு சென்றான். சங்குனி அவன் பே சொல்கிறத கேட்கல. நீ இப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் எங்கே கொண்டு போகிறான்? ராஜாட்ட கொண்டு போகிறான். இருவரையும் பார்க்க பாவமாக இருந்தது. ரெண்டு பேரையும் பார்த்தா பாவமாக தான் இருந்துச்சு. அரசன் கூறினான், கழுதைக்கும் பாறைக்கும் தான் தண்டனை தர வேண்டும். ராஜா என்ன சொல்கிறாரு? அந்த டாங்கிக்கும் அந்த ராக்குக்கும் தான் பனிஷ்மெண்ட் தரணும். கழுதையை சிறையில் அடையுங்கள். கழுதை அந்த டாங்கியை ஜெயிலில் போடுங்க அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. அந்த பாறையை பெயர்த்து எடுத்து வாருங்கள், நாளை தீர்ப்பு சொல்கிறேன் என்றான். ராஜா என்ன சொல்கிறாரு? அந்த ராக்கை நோண்டி எடுத்துட்டு வாங்க, நாளைக்கு நான் ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த செய்தி நாடெங்கிலும் பரவியது. இந்த செய்தி என்ன செய்தி? இந்த மாதிரி ராஜா வந்து கழுதைக்கும் பாறைக்கும் தண்டனை கொடுக்குறாரு, இது புதுசாக இருக்குது அப்படிங்கிற இந்த செய்தி வந்து ஊரு ஃபுல்லாக பரவுது. பாறைக்கும் கழுதைக்கும் தண்டனையா? வித்தியாசமான வழக்காக இருக்கிறதே என்று மக்கள் பேசிக்கொண்டனர். மக்களாம் என்ன பேசிக்கிறாங்க? என்ன க பாறை ராக்குக்கும் டாங்கிக்கும் பனிஷ்மெண்ட்டா? புதுசாக வித்தியாசமாக இருக்கே, இது வேடிக்கையாக இருக்கே, எல்லாம் மனுஷங்களுக்கு தானே தண்டனை கொடுப்பாங்க, இது என்ன புதுசாக வேடிக்கையாக வினோதமாக இருக்குது அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. மறுநாள் நாட்டில் உள்ள பாதிக்கும் மேற்பட்டோர் தீர்ப்பை கேட்பதற்காக அரண்மனை அரங்கிற்குள் வந்துவிட்டனர். அடுத்த நாள் எல்லாரும் நாட்டில் உள்ள பாதி பேர் என்ன செய்கிறாங்க, என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும், தீர்ப்பு ராஜா சொல்வார் அப்படின்னு கேட்குறதுக்காக எல்லாம் அரண்மனை பேலஸுக்கு வராங்க. அரசர் தன் அரியணையில் அமர்ந்தார். அரியணைனா சிம்மாசனம், ராஜா உட்கார சரி சிம்மாசனம் சொல்லுவாங்க, அதில் உட்காராரு. கதவை இழுத்து பூட்டுங்கள் என்றார். ராஜா அதில் உட்காந்தோடனே என்ன சொல்கிறாரு? கதவை மூடுங்க, அந்த ரூம் அற இருக்கும் இல்லையா ராஜா உட்கார அரசவை, அந்த கதவை மூடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கதவுகள் பூட்டப்பட்டன. கதவுகள்லாம் பூட்டிட்டாங்க, டோரெல்லாம். மக்கள் திருதிருவென விழித்தனர். மக்கள் புரியல, என்ன ராஜா இப்படி சொல்கிறாரு, அரசவை கதவை ஏன் மூடணும் அப்படின்னு யாருக்கும் என்ன தெரியல. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிறாங்க.
இது ஒரு வழக்கு என்று வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் வெளியில் செல்ல ஒரு பணம் தர வேண்டும். இதெல்லாம் ஒரு கேஸுன்னு பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு ராஜா சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் வெளியில் போகணுன்னா காசு கொடுத்துட்டு தான் நீங்கள்லாம் வெளியில் போக முடியும், அது வரைக்கும் அரசவைக்குள்ளே தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பணம் ஏழைகளான சங்குனிக்கும் மங்குனிக்கும் பகிர்ந்து கொடுக்கப்படும், இதுவே தீர்ப்பு என்றார். என்ன சொல்ற, ஒவ்வொரு மக்கள் வெளியில் போகணும்னா ஒவ்வொருத்தருமே பணம் தரணும். அந்த பணம் ஃபுல்லாக கலெக்ஷன் பண்ணி மங்குனிக்கும் சங்குனிக்கும் பகிர்ந்துன்னா என்ன சொல்கிறாங்க, பிரித்து தருவாங்க. இப்போ ஆயிரரூபா சேர்ந்துச்சுன்னா இவருக்கு ஐநூறு அவருக்கு ஐநூறுன்னு அப்படின்னு பிரித்து தரப்படும், இதுதான் தீர்ப்பு அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. மக்கள் பணம் கட்டிவிட்டே வெளியில் வந்தனர். சரின்னு சொல்லி எப்படி வெளியில் வர முடியும், பணம் கொடுத்தா தானே வர முடியும். அதனால மக்கள் எல்லாரும் பணம் கட்டிகிட்டே வெளியில் வராங்க. பணத்தை பெற்றுக்கொண்ட சங்குனியும் மங்குனியும் அரசருக்கு நன்றி தெரிவித்தனர். பணம் வாங்கினோன்னே ரெண்டு பேரும் ராஜாக்கு thanks சொல்கிறாங்க. நீதி: தேவையற்ற விஷயங்களில் மூக்கை நுழைப்பது, ஊர்க்கதைகளை தேடி அலைவது தீமைகளை உருவாக்கும். அதாவது நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா அது நம்மளுக்கு கெடுதல் தான் உருவாகும், கொடுக்கும் அப்படிங்கிறதான் இது நீதி. குட்டீஸ் மீனிங் படிக்கலாம் வாங்க. வித்தியாசமான வழக்கு, வழக்குனா கேஸ், குடுவை பாட்டில், எண்ணெய் ஆயில், பஞ்சு காட்டன், பாறை ராக், மன்னிப்பு ஃபர்கிவ்னஸ், அரியணை த த்ரோன், புலம்பல் அப்படின்னா துக்கத்தின் உணர்ச்சியை வெளிப்படுத்தல். குட்டீஸ் கதையை இன்னொரு முறை படிக்கலாம் வாங்க. வித்தியாசமான வழக்கு. சங்குனியும் மங்குனியும் பரம ஏழைகள். அடுத்தடுத்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். சங்குனி செட்டியார் ஒருவனிடம் குடுவை நிறைய எண்ணெய் வாங்குவான். அதனை தன் தலையில் தூக்கி வைத்து கொண்டு கிராமம் கிராமமாக விற்க செல்வான். அவனது வியாபாரம் அதுதான். மங்குனி ஒரு கழுதையை நடத்தி கொண்டு கிராமம் கிராமமாக செல்வான். அங்கு பஞ்சுகளை வாங்கி பொதியாக கட்டி கழுதையின் மீது ஏற்றி எடுத்து செல்வான். அன்று சங்குனிக்கு வியாபாரம் சரியாக இல்லை. அதனால் வெறுத்து போனான். எண்ணெய் குடுவையை ஒரு பாறையின் மீது வைத்துவிட்டு அருகிலிருந்த மர நிழலில் போய் அமர்ந்தான். அப்போது மங்குனி நான்கைந்து மூட்டைகளை கழுதையின் மீது ஏற்றிக்கொண்டு அந்த பக்கமாக வந்தான். கழுதையின் மீதிருந்த பொதி பானையிலிருந்த எண்ணெய் குடுவையில் உரச குடுவை சரிந்து உடைந்து போனது. எண்ணெய் எல்லாம் தரையில் கொட்டி வீணானது. சங்குனி மங்குனியை பிடித்து கொண்டான். எனக்கு நஷ்ட ஈட்டு தொகையை கொடுத்தால்தான் விடுவேன் என்றான். மங்குனி புலம்பினான். நானும் ஏழைதான், அவ்வளவு பணத்திற்கு எங்கே போவேன்? எதிர்பாராமல் நடந்ததால் மன்னிப்பு கேட்கிறேன் என்றான். சங்குனி கேட்கவில்லை. வழக்கை மன்னனிடம் கொண்டு சென்றான்.
இருவரையும் பார்க்க பாவமாக இருந்தது. அரசன் கூறினான், கழுதைக்கும் பாறைக்கும் தான் தண்டனை தர வேண்டும். கழுதையை சிறையில் அடையுங்கள். அந்த பாறையை பெயர்த்து எடுத்து வாருங்கள். நாளை தீர்ப்பு சொல்கிறேன் என்றான். அந்த செய்தி நாடெங்கிலும் பரவியது. பாறைக்கும் கழுதைக்கும் தண்டனையா? வித்தியாசமான வழக்காக இருக்கிறதே என்று மக்கள் பேசிக்கொண்டனர். மறுநாள் நாட்டிலுள்ள பாதிக்கும் மேற்பட்டோர் தீர்ப்பை கேட்பதற்காக அரண்மனை அரங்கிற்குள் வந்துவிட்டனர். அரசர் தன் அரியணையில் அமர்ந்தார். கதவை இழுத்து பூட்டுங்கள் என்றார். கதவுகள் பூட்டப்பட்டன. மக்கள் திருதிருவென முழித்தனர். இது ஒரு வழக்கு என வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் வெளியில் செல்ல ஒரு பணம் தர வேண்டும். அந்த பணம் ஏழைகளான சங்குனிக்கும் மங்குனிக்கும் பகிர்ந்து கொடுக்கப்படும். இதுவே தீர்ப்பு என்றார். மக்கள் பணம் கட்டிவிட்டே வெளியில் வந்தனர். பணத்தை பெற்றுக்கொண்ட சங்குனியும் மங்குனியும் அரசருக்கு நன்றி தெரிவித்தனர். நீதி. தேவையற்ற விஷயங்களில் மூக்கை நுழைப்பது, ஊர் கதைகளை தேடி அலைவது தீமைகளை உருவாக்கும். குட்டீஸ், கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.